இன்றைக்கு இவங்க நடக்கல.
பதினஞ்சு தரம் முழும் தொலைம்பி போட்டான் காயத்தோட அவன்.
அதுதான் அதுதான் சுற்றி வர மலையெல்லாம் காலையில் அதான் ஆக்கள் இந்த காலை பார்த்தா தெரியும், நொண்டி நொண்டி தான் நடக்கிறாங்க. டவுனுக்கு போய் கொஞ்சம் பொருட்கள் வேண்ட வேண்டியிருக்கு. இங்கால சுற்றி வர பக்கத்தில் ஒற்று கடையுமே இல்லை. இது ஒரு நடு மலை. பக்கத்துலேயே வச்சு இங்கால ஜெம்ஸ் எல்லாம் விற்று கொண்டிருப்பினோம். பொடியங்களுக்கு ஏதாவது சாப்பிட்றதுக்கு வேண்டி கொண்டு போவோம். வழியை பாருங்க எப்படி இருக்குண்டு. ஒரு வீதி, ஒரு அடர்ந்த காட்டு பகுதியால் ஆறு மணிக்கு என்னடா தூக்கம் உனக்கு? இது மட்டும் பாதையை போட்டிருந்தா இதுக்கு இங்கால பாதை இல்லை. இதுக்குள்ள தான் நல்ல தண்ணி வந்து விழுது. என்னடா இதெல்லாம் பிடிச்சி தர்ற. ஓ ஐயா. இப்போ நாங்கள் தங்கி நின்ற ரூமுக்கு வெளியில் பாருங்க எப்படி இருக்குண்டு. நல்ல குளிர்மையாக இருக்குது. அதோட அதில் ஒரு பிக்கு போகிறார். அவருக்கு வந்து இந்த வீட்டில் இருந்தவ வந்து அந்த வாழைப்பழம் கொடுத்து காலில் விழுந்து கும்பிட்டுட்டு அப்படியே முன்னால் போய் கொண்டுக்கிறான். இன்றைக்கு மழை பெஞ்சு கொண்டிருக்கிஞ்ச. இன்றைக்கு இவங்க நடக்கல. அது நான் வந்து நேற்று சிவலூர் பாதம் மாதிரி ஏறினபடியாக வந்து காலெல்லாம் வந்து அகலுக்கு செத்துட்டு அப்படி ஏறிட்டு இங்கே ஆள் இறங்கினபடியாக இன்றைக்கு நடக்க இல்லாது. ஆனால் இந்த ரூமில் வந்து இன்றைக்கு நிற்க இல்லாது. என்ன காரணம்னா வந்து இதில் அவ்வளோத்துக்கு வசதிகள் இல்லை. அதோட ஒரே ஒரு பெட் தான் இருக்குது. ஒரு பெட்டில் நாலு பேர் சமாளித்து படுத்தது, ரெண்டு ரூம் தந்தவை. இன்றைக்கு இதுலேருந்து பக்கத்தில் ஒரு ரூமுக்கு போய் இன்றைக்கு ரெஸ்ட் எடுத்து அதோட அவனுக்கு வந்து வீடியோஸ் எடிட் பண்ணுகிறாக்கு. அப்போ எடிட் பண்ணி முடிச்சுட்டு தான் வந்து இன்றைக்கு இந்த இடத்த விட்டு போக போகிறோம் நாளைக்கு. இதில் பார்த்தீங்கன்னா பாருங்க, இங்கால ஃபுல்லாகவே வந்து ஆறு தான் ஓடிக்கொண்டிருக்கு. இப்படி இதால் இறங்கினா அங்கால ஆறு தான். வா, இறங்கி காட்டுறேன் பாருங்க. விடிய காலமே ஒரு இயற்கை காட்சி பார்க்குறக்காண்டி ரிஸ்க் எடுத்து போகிறோம். பாருங்க, இந்த பாறைகளுக்குள்ள தான் நடந்து போகிறோம். இங்கால அருவி நல்ல குளிர்மையாக இருக்கா இந்த இடங்கள்லாம். அடுத்த நாள் தொடக்கம் என்னண்டா வந்து இதில் நின்றுனாங்க. இது வந்து ரூமும் காணாது. ஒரு பெட்டில் மூன்று பேர் படுத்தது. இப்போ இதுக்கு பக்கத்தில் இன்றைக்கு வந்து ஆக்கள் நடக்கல. அது என்னன்னா வந்து காலெல்லாம் சரி.
நடக்க இல்லாண்டு இல்ல, நடக்க முடியும். இந்த எல்லாரும் யூடியூப்ல எதிர்பார்த்து கொண்டிருக்கு, எங்க வீடியோ காணல வீடியோ காணல. நீங்க அங்க நிக்கிறீங்க, வீடியோ இங்க வருதுன்னு கேக்குறீங்க.
ம் அதுதான்.
அதுக்காண்டி ஒரு நாளைக்கு ரெண்டு வீடியோ போடுற நோக்கத்தோட எடிட் பண்றது முயற்சிக்க போறேன்.
ம் உண்மையிலேயே வந்து சரியான கஷ்டம். நேற்று நாங்கள் ஆறு மணிக்கு வந்த நாங்கள். ஆனால் இவங்க மேலே இருந்து கீழே இறங்கவே ஒன்பது கால் ஆயிட்டு, ஒன்பது கால் மட்டும்.
நீங்க நீங்க கோலடி கேட்க மூவாயிரத்தி அறுநூறு ஸ்டெப் இருந்தாங்களே மேல இறங்க.
அதுதான் அதுதான் நாங்களே நின்று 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 எங்களுக்கே வெறுத்துட்டுன்னு தான் சொல்லலாம். அவ்வளோத்துக்கு நடந்து நடந்து திரியிறாங்க. அதோட நடக்கணும், ரெஸ்ட் எடுக்கணும், வீடியோ எடிட் பண்ணணும், அப்லோட் பண்ணணும். அப்லோட் பண்ணுறதுக்கு கவரேஜ் இல்லை இந்த இடத்துல. அப்படி வந்து எக்கச்சக்க பிரச்சனைகளை தாண்டி தான் உங்களுக்கு வீடியோ வந்து சேருது.
இந்த கால் இருக்கு தானே, நேற்று நடக்க கால் நட இறங்கி தான் வந்தேன்.
அதனால பார்க்குற நீங்கள் ம்
கால் சொட்டு இப்படி வளைச்சாலும் அப்படி வளைச்சு வளைச்சு பதினஞ்சு நேரம் முழுந்து கிளம்பி போட்டான் காயத்தோட அவன்.
அதுதான் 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 எல்லாட்ட காலையும் பார்த்தா அப்படி என்னன்னு சொல்றது, அந்த தண்ணிக்குள்ள வச்சு அந்த புரிச்சிக்குள்ள வச்சா ஊறி அவிஞ்ச இறால்.
இல்ல ரால் அவிஞ்ச ரால்
வத்தல் போட்ட இறால்
அப்படித்தான் கிடக்கு. பார்க்கவே எனக்கே கஷ்டமா இருக்கு. எல்லாரும் நொண்டி நொண்டி தான் விடிய நடக்கணும்.
இல்ல விழுந்த
இப்போ கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு இப்போ அடுத்த ரூமுக்கு போய் கொஞ்சம் உடுப்புகளை எந்த வச்சுட்டு எடிட் பண்ணிட்டு இன்றைக்கு ரெஸ்ட் எடுத்துட்டு நாளைக்கு தான் பயணத்தை தொடர போயினோம். நாங்களும் இந்த இடத்துல அப்படியே நிற்க போகிறோம். போவோம் என்ன பொடியங்கள் அவ்வளோத்துக்கு கஷ்டப்படுறாங்கன்னு செய்யலாம்.
வழிகூடுவோம்
நீங்கள் வந்து வீடியோக்களை வந்து ஷேர் பண்ணுங்க, எல்லாருக்கும் வந்து தெரியப்படுத்துங்க. எங்களால் முடிஞ்ச முடிஞ்ச ஆதரவை எங்களோட பொடியங்களுக்கு நாங்கள் கொடுக்கணும். ஆனால் எல்லாத்துக்கும் காரணம் இவன் தான். இவனை மட்டும் கண்டா ஏதாவது செய்யுங்களா?
அவனுக்கு வடிவா செஞ்சிருந்தாங்க. நாங்க நேற்று சொல்லி போட்டு மாற போறோம்.
இந்த இவனால நூற்றி பத்து கிலோமீட்டர் தேவையில்லாம நடந்தது. அங்கால அருவி ஓடுற சத்தம் கேட்குது என்ன?
ம்
சரி, இப்படி நடைபயணம் தொடங்க போறாங்க.
இது இப்ப உங்க போமா என்ன?
ஆ
உங்க எங்க இப்படி எதுக்கால பஸ்கிலியா போமா?
ஆ இப்படியே போய் நீ போ, நாங்க வந்த வழியை பார்த்து யாழ்ப்பாணம் போறோம். போ
இல்ல கொஞ்சம் தூரம் தான். இந்தியாவில் ஒரு பதிமூணு கிலோமீட்டர், அங்கே ஒரு ஏழு கிலோமீட்டர்.
போடா. நேற்று பைக்கில் வந்து அதான் சொல்றேன், நேற்று
எப்படியும் மீட்டர் பத்து மணிக்கு ஆக்கி போடணும் போல.
இல்லடா மொத்தமா சேர்த்து பதிமூன்று கிலோமீட்டர் ஆமாடா. பகல் பதிமூன்று பதினஞ்சு கிலோமீட்டர் மொத்தமா சேர்த்து.
இப்படி அங்கால் மஸ்கில் இறங்க
இல்ல நான் பார்த்தேன் ஒன்பது கிலோமீட்டர் இருக்கிறது. மேல அங்க இருந்து இத்தனை ரெண்டு தெரு சொல்ல தெரியும். ஏழு ஏழு கிலோமீட்டர் கிட்ட.
ஏழு கிலோமீட்டர்.
நாங்களும் இப்படித்தான் பாருங்க. இதுக்குள்ள ஒரு பேக், அதுக்குள்ள ஒரு பேக், மூன்று பேக் கொண்டு நாங்கள் பைக்கில் ஏண்டா சொல்லி வேலை இல்லை. இங்கால இடங்களை பாருங்க எப்படி இருக்குண்டு. எல்லாம் வந்து நல்ல குளிர்மையாக சுற்றி வர மலையெல்லாம். நாங்கள் இருந்த ரூமில் கூட ஃபேன் இல்லை. அப்போ சொன்னாங்க ஃபேன் இல்லையண்டா. ஆனால் நல்ல குளிர்மையாக இருக்குது. நடக்கையிலாக ஓடி வாரார்கள் எல்லாருமே வந்து நொண்டி நொண்டி தான் நடக்கிறார்கள். என்ன நடக்கிறத விட்டு ஓட்டமா?
கால் செட் பண்றேன்.
எல்லாரையும் பார்த்தீங்கன்னா காலையில் அதான் ஆட்கள் இந்த காலை பார்த்தா தெரியும், நொண்டி நொண்டி தான் நடக்கிறாங்க. கஷ்டப்பட்டு தான் போகிறோம். இங்கால பக்கத்தில் இருந்த ரூம் வந்து இதுதான். பார்த்தீங்கன்னா நல்ல வியூவோடு இருக்குது. இதுக்குள்ளே தான் அந்த ரூம். உள்ளுக்குள்ளே வந்து ஆட்கள் இருக்கணுமா, ஆட்கள் போனால் பிறகு கிளியர் பண்ணிட்டு தாரண்டவர் மூன்று மத்தி அளமானவர். அதோட விலை சொன்னவர் நான் ஏங்கிட்டேன். வளமையாக இருபதனாயிரம் ரூபாய் எடுக்கிற விலை. ஆனால் இப்போ சீசன் இல்லாதபடியாக வந்து ஒரு ஆளுக்கு ஆறாயிரம் ரூபாய் படி சாப்பாடு டீ எல்லாம் சேர்த்து ஒரு ஆளுக்கு ஆறாயிரம் வண்டேக்கு. நாங்கள் ஆறு பேர் நிற்கிறோம். ஆறு ஆறு முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய் இதுக்கே போகுது. நான் சொன்னேன் கதைச்சிட்டு சொல்கிறேன்றதுன்னு. அப்படி சாப்பாடு இல்லாட்டி வந்து ஒரு ஆளுக்கு நாலாயிரத்தி ஐநூறுரூவா எடுப்போம்ன்றவர். இவங்களை என்ன செய்கிறாங்கன்னு தெரியலை. ஆன்லைன்லையும் பார்த்து நாங்கள் இதை விட வேறு இடங்கள் ஒன்றுமே இல்லை பக்கத்தில். கதைச்சு பார்ப்போம் என்ன நடக்குண்டு. சரி வராட்டி வெளியில் போதான் போகணும். அப்படி இல்லாட்டி க கட்டாயம் தங்கணுமெண்டா வந்து காசை கொடுத்து இங்கே நிற்கத்தான் வேணும். அங்கால வந்து ரிவர் வியூ இருக்குன்றவர். அதோட சாப்பிட்றது டைனிங் எல்லாம் இங்கே எடுக்கலாம்ன்றவர். இங்கால முழுக்கிழமையை வந்து நேச்சர் தான். நான் கேட்டேன், நான் ரூம் வந்து ஆறாயிரம் ரூபாய் படி எடுக்கலாமாண்டு செய்யவே மாட்டேன்ட்டுட்டார். அப்படி இல்லாட்டி இனி இல்லையாண்டு குறைச்சி காய்ச்சி பார்க்கணும்டா ஒரு ஆளுக்கு மூவாயிரம் ரூபாய் படி தான் கேட்டு பார்க்கணும். பார்ப்போம் என்ன நடக்கண்டு. அதோட பார்த்தீங்கன்னா மழையும் பெய்து கொண்டிருக்கு. இந்த நேரம் நடக்க மேலாது. ரைட், இவங்கள் பொடியங்கள் வந்து அப்புறம் ஒரு மாதிரி கதைச்சாச்சு. கதைச்சிட்டு ஆறு பேருக்கு தங்குறதுக்கு பன்னெண்டாயிரம் ரூபாய்ன்னு சொல்லியிருக்கிறேன் இந்த இடத்துல. வேறு ஒன்றுமே செய்யலாத, அவங்களாம் நடக்க இயலாது. அப்போ நான் பெம்பலா கேட்டு பாருறேன், வாங்க இந்த ஆட்டோவில் போவேன்ட்டேன். அண்ணா செத்தாலும் ஒன்றுமே போவாட்டம், இதை முடிச்சே தீருவோம்ன்றாங்க. அது நான் முக்கியமாக கேட்டது யாருன்னா அந்த கபிலாசிட்டு தான் கேட்டுறான். அவனே இவ்வளோ தைரியத்தோடு இருக்கிறான்னா பாருங்களேன். அதனால் அன்னைகிட்ட வந்து சொன்னாங்க, இப்படி இப்படி தான் பாரம்ன்றேக்க அவர் வந்து கொஞ்சம் டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்கிறார் இங்கே. ஆனால் வந்து இங்கே லிவ் வித் நேச்சர் என்ற ஒரு இதோடு தான் இருக்குது. இப்போ இந்த ரூமில் வந்து ஆட்கள் வைக்கணும், வர்றதுக்கு வந்து மூன்று மணி அளவாகும். அதுக்கு பிறகு நாங்கள் வெயிட் பண்ணிவிட்டு உள்ளே போகலாம். என்ன கபிலாஸ்? சரி, இப்போ வந்து அங்கால அங்கால வெயிட் பண்ண சொல்லிக்கிறோம், வெயிட் பண்ணிவிட்டு போவோம். இதில் எங்களை காத்திருக்க சொன்னவர் கிட்டத்தட்ட மூணு மணி ஆளுங்கள். அங்கே ரூம் போய் ரெடி ஆகிறதுக்கு லேட் ஆகமாட்டவர். அதனால் இங்கே தான் பொடியெல்லாம் காத்திருக்க போகிறாங்க.
காத்திருந்து காத்திருந்து
பெரிய வீட்டுக்கு ஃபிளைட்டை வேண்டி வச்சுக்கிறான். கவனம் விளங்குதே.
யாரு
என்ன விட்டு போய் பெரிய வீடு தான் பிளைட் நிற்கிது.
நேற்று கதையண்டால வேற பயத்துல வேற பெரிய வீட்டுக்கு ஃபிளைட் வேண்டி வச்சு அது வச்சது இது வச்சது
சீங்க
வரைகையில் போயிங்க.
அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கால வந்து ஆறு இருக்குது, அதில் குளிக்கலாமன்றவர். அங்கால சத்தம் கேட்குது, நல்ல வியூ உண்டு. மற்ற இதில் சாப்பாடுகளோட பண்ண வந்து சாப்பிட கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் இதை கொண்டு வந்து நாங்கள் கச்சான் சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம். இங்காலேயும் ஆர்டர் பண்ணி சாப்பிட்லாம் பண்ண விலைகள் என்ன மாதிரின்னு தெரியாது. இப்போ நாங்கள் இந்த இடத்துல வந்து அரை மணி ஆளத்துக்கு பிறகு அங்கே நிலத்தில் படுத்து கிடந்துட்டு வாரோம். டேய் உன்னை இன்றைக்கு ஆத்துக்களை தள்ளி விழுத்தாட்டி அப்புறம் இதை வாக்கு மூலம் வண்ணிச்சிருவாங்களேட்டா.
அவன் விழுந்தான், நாங்கெல்லாம் தள்ளி விட்டுடுவாங்க.
அதான் இது இது நகைச்சுவைக்காண்டி மட்டும்.
அதானே அதான் இன்றைக்கு தான் போட போறேன்.
இதில் பிளேண்டி ஒன்று அந்த பிளேண்டியன்டா சும்மா அந்த மாதிரி பிளேண்டியடா
இன்றைக்கு தான் இந்த ஃபுல்லாக வெரி பண்ண கொண்டு பார்க்குறேன்.
டெய்லி இந்த தரம் மிஞ்சி தான் தெரியுது.
இஞ்சியும் மிக்ஸ் பண்ணியிருக்கேன்.
இதில் இருந்துட்டோம், எங்களுக்கு வந்து ரூம் தரணும். இப்போ என்ன செய்ய போகிறோம்னா, இப்போ இங்கேருந்து வந்து நானும் என்னோட வந்து ஜெரினும் வந்து டவுனுக்கு போக போகிறோம். டவுனுக்கு போய் கொஞ்சம் பொருட்கள் வேண்ட வேண்டியிருக்கு. இங்கால சுற்றி வர பக்கத்தில் ஒற்று கடையுமே இல்லை. இது ஒரு நடு மலை, மலைக்கு நடுவில் இருக்கிறோம், கடையே இல்லை. இப்போ இங்கேருந்து இருபத்தஞ்சி கிலோமீட்டர் தாண்டி ரத்னபுரிக்கு போய் ரத்னபுரியில் அவங்களுக்கு தேவையான சாமான்கள் கொஞ்சம் வேண்டணும். அதையும் நாங்கள் வேண்டிக் கொண்டு அப்படியே இங்கால வர போகிறோம். வந்துட்டு சாப்பாடும் என்னன்னு சொல்கிறேன், இங்கே எல்லாம் சரியான விலையாக இருக்குது, நாலாயிரம் ஐயாயிரம் கிடக்கு. அப்போ மத்தியான சாப்பாட்டை வந்து டவுன்லேயே கட்டிட்டு அப்படியே வந்துட்டு இங்கால குளிக்கணும். அதெல்லாம் இன்றைக்கு என்ன நடக்குதுன்றதை வந்து முழுமையாக அப்படியே பார்த்து கொண்டுங்க. Tamil bros வந்து வீடியோ எடிட் பண்ணி கொண்டிருக்கிறார். இப்போ நாங்கள் இருபத்தஞ்சி கிலோமீட்டர் அங்கே போயிட்டு திரும்ப வந்து ஐம்பது கிலோமீட்டர் வந்து இப்போ போயிட்டு வரணும். என்னெல்லாம் நடக்குதுன்றதை அப்படியே தொடர்ந்து பார்த்து கொண்டுருங்க. இதில் பார்த்தீங்கன்னா போகிற வீதிகளை பாருங்க எப்படி இருக்குண்டு. இப்போ ரத்னபுர டவுனை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். இங்கே மலையெல்லாம் இப்போ நாங்கள் ரத்னபுரி டவுனுக்கு வந்துட்டோம். அதில் பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த மணிக்கூட்டு கோபுரம். அதோட இதுக்கு பக்கத்துலேயே வச்சு இந்தியாவில் ஜெம்ஸ் எல்லாம் விற்று கொண்டிருப்பினோம். ஜெம்ஸ் மார்க்கெட் இப்போ ஒரு விடிய கொஞ்சம் நேரத்துக்கு இருக்கும். இதில் எல்லாரும் வந்து வேண்டி கொண்டிருக்கணும். இப்போ இங்கால பக்கத்தில் தான் டவுன். இதுக்குள்ள நாங்கள் போய் கொஞ்சம் பொருட்கள் எல்லாம் வேண்ட வேண்டியிருக்கு. வேண்டிட்டு அப்படியே வெளிக்கிடுவோம். இங்கே ரத்தினபுரி என்றாலே ரத்தினம் தானே. இப்போ ஜெம்ஸ் மார்க்கெட் வந்து இதில் வந்து ஜெம்ஸ் எல்லாருமே வந்து ஜெம்ஸ் இருக்கிற ஆக்கள் கொண்டு வந்து விற்பினம், வேண்ட ஆக்கள் இதில் வந்து வேண்டிவினம், டெஸ்ட் பண்ணி எல்லாம் வேண்டிவினம். அந்த மார்க்கெட் தான் இதில் போய் கொண்டிருக்கு. இங்கால ரத்னபுரியில் இங்கால காகில்ஸில் கொஞ்சம் பொருட்கள் வேண்டணும். பெரிய ஷொப்பிங்கன்றபடியாக வண்டியில் எடுத்துட்டோம். பொடி எங்களுக்கு ஏதாவது சாப்பிட்றதுக்கு வேண்டி கொண்டு போவோம். இரவு சாப்பாட்டையும் வேண்டி கொண்டு போகணும் கொண்டு பார்க்குறோம். பனிஸ் பானை ஏதாவது வேண்டிட்டு போவோம். வேண்டிட்டோம். அப்படியே பில்லை போட்டுட்டு வெளியில் போய் தான் எனக்கு கொஞ்சம் வேணும். வழியை பாருங்கள் எப்படி இருக்குண்டு. ஒரு வீதி, ஒரு அடர்ந்த காட்டு பகுதியால் நல்ல பச்சை பசையிலன்னு இருக்கு. இதால் அப்படியே வேற எங்கேயும் எல்லாமே குளிருது. என்னன்னு சொல்கிற அதை உணர்ந்தால் தான் முடியும். என்ன எப்படி இருக்கு இடம்? யா யாழ்ப்பாணத்தில் இப்படி இருக்கிற இடம் மட்டும் போடுவோமா?
முன்னாடி தான் நல்லா தான் இருக்கும்.
பார்த்தீங்கன்னா வவுனியா, கிளிநொச்சி, முல்லைத்தீவு அங்காள பக்கங்களில் இருக்குது. ஆனாலும் இங்கால அருவி அப்போ எல்லாம் வேண்டிட்டு வந்துட்டோம். பொடி எங்கள் ரூமுக்கு போயிட்டாங்க. வெளியில இருந்தவங்கள இப்போ மூன்று மணி நேரத்தில் தாராண்டு இப்போ ரூம் கொடுத்துட்டான் போல். எஸ்யூஸ் மீ, வா, நல்ல பெரிய ரூமா, த்ரீ பெட். ஆறு மணிக்கே என்னடா தூக்கம் உனக்கு? ஆ? ஆறு மணிக்கு என்னடா தூக்கம் உனக்கு? பரவாயில்ல, எங்களுக்கு இந்த ஜன்னல் கரை ஒரு இது ஒன்று கிடாக்கு, படுத்துக்கொண்டே எங்களை பக்கத்தில் பார்க்கலாம். இதுலேருந்து பார்த்தா அங்கே சிவனூர் பார்க்க மாதிரி தெரியுதா? இப்போ நாங்கள் எல்லாம் சாப்பிட்டு முடிஞ்சிட்டு கொண்டு வந்த என்னென்னு சொல்கிறது, இந்த ஹோட்டலில் வேண்டுறா காசு கூட. அப்போ நாங்கள் டவுன்லேயே வேண்டிட்டு சாப்பிட்டுட்டு இப்போ குளிக்க போகிறோம். சரியோ, இதுக்கு கீழே வந்து நீர் வீழ்ச்சி இருக்குப்பா. இதில் வந்து கல்லுகள் போட்டு இந்த பாதையில் உருவாக்கி இருக்கணும். பா, நல்ல சத்தமாக இருக்குது. கதிரையிலும் போட்டிருக்கணும், மரத்திலேயே கதிரையில் செய்து வச்சுக்கணும். இதால் தான் இறங்கணும். இறங்கி அங்காலே இருந்து தெரியுது நீர்வீழ்ச்சி. ஆனால் இதுக்கெல்லாம் இறங்கி குளிக்கணும். பெரிய பாறைகள், அந்த பாறைகளுக்கு நடுவில் அந்த நீர்வீழ்ச்சி ஓடுது. இந்த பிடிச்சி இறங்குறாங்க இங்கால பாருங்க. இது மட்டும் பாதையை போட்டிருந்தா இதுக்கு இங்கால பாதை இல்லை. பிடிச்சிறாங்க இந்த மரக்கட்டுகளை தான் பிடிச்சி இறங்கணும்.
பார்த்தீங்களா, இதெல்லாம் அந்த ஆபத்தான பாதை, மர கெடிகளும் கொடிகளும் தான் இருக்கு.
அது கொஞ்சம் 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 ஆபத்தான பாரு.
வா, நல்லா குளிரும் போல இதுக்குள்ள வந்தா. இதுக்குள்ள வரவே குளிருது, ஆனா தண்ணிக்குள்ள குளிச்சா இன்னுமே குளிரும்.
நேரம் முடியுமா?
இந்த இந்த இதெல்லாம் அந்த என்னன்னு சொல்ற கிளைகள், இயற்கை இயற்கை அந்த கொடைகள்.
இயற்கை இயற்கை
ஐயோ ஐயோ
வா வா வா
இதெல்லாம் பிடிச்சி தர்ற. ஓ ஓகே ஓகே ஓகே. நண்பர்கள் இருக்கிறேன்னு நம்பிக்கையில தான் இருக்கிறோம். வேண்டாம்,
இங்க வாங்க, இங்க வேறு
அவங்க நடந்து காலையில ஆட்டியும் எங்களுக்கு உதவி செய்யறாங்க. ரைட் வாங்க, ரைட் வாங்க வாங்க,
அலெக்சாண்டர் வா.
ரைட் குளிங்க. ஓ
என்ன நாட்டியும் நண்பர்களுக்கு உதவி செய்து கொண்டு
அதுதான் அதான். Right okay okay. இங்கால பார்த்தீங்கன்னா இந்த பாறைகள் எல்லாம் பாசி தான் பிடிச்சிருக்கு.
ஆமா Tamil bros படுத்துட்டேன். வா
Tamil bros குளிங்க, Tamil bros. இதுக்குள்ள தான் நல்ல தண்ணி வந்து விழுது, அங்காலையும் விழுது. எல்லா இடமும் குளிப்ப முடியும். எங்கடா போயிட்டா? இங்க வா. என்னடா
இந்தியால ஸ்விம்மிங் பூலோட கிடைக்கும்.
இயற்கை அந்த கொடை இது.
இயற்கை தந்த கொடை என்னன்னா
காலை எல்லாருமே வந்து குளிக்கிறோம். அது இந்த இயற்கை தண்ணியோட குளிக்கிறது தனி சுகம். அப்படியே நீர்வீழ்ச்சி அப்படியே ஓடிக்கொண்டே கீழே போகுதா. இப்போ நாங்கள் குளிச்சுட்டுப்பா என்னன்னு சொல்றது, அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. குளிச்சுட்டு மேலே ரூமுக்கு போகிறோம், சாப்பிட போகிறோம். தான் நல்லா இருந்தது. என்னன்னு சொல்கிறது, கொடுத்து யாழ்ப்பாணம் கொண்டு வரைக்கும் அந்த கடல் தண்ணி தான் உப்பு.
இது நன்றி.
அதோட நான்வெஜ்ஜாக இந்த அருவி தண்ணியில் மீனோட ஆண்டு கீழே மீனெல்லாம் ஆண்டு காலை குத்துது. மேலே ஏறி கொண்டிருக்கிறோம். இதில் நண்பர்கள் போயிட்டோம், போய் அவளை சந்திப்போம்.
இப்போ எல்லாம் குளிச்சு முடிச்சுட்டு இன்றைக்கு படுக்க போகிறோம். பதினொன்றரை ஆகுது. இன்னுமே Tamil bros எடிட் பண்ணி கொண்டு தான் இருக்கிறான். நாளைக்கு விடிய பயணத்தை தொடங்கணும். நாளைக்கு பயணத்தில் சந்திப்போம். இன்றைய நாள் இப்படியே போயிட்டு என்றதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. நித்திரை ஒன்று கொள்வோம். நல்ல ஒரு கிளைமேட். இப்படி விடிய பார்த்தா இதால் சிவனொளி பாதம் மேலே தெரியும், அதையும் காட்டுறேன்.